Welcome to Krishni Vlogs. இன்னைக்கு தான் சண்டே, கிளைமேட் சில்லுன்னு இருக்கு. டீ குடிக்க போகலாம். ஸ்பெஷலான இடத்துக்கு தான் போக போறோம். வாங்க நம்ம போயிட்டு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம டீ குடிக்க ஸ்டாப்ஸ் பண்ணாச்சு. வாங்க நம்ம டீ குடிக்க போகலாம். இப்ப நம்ம உள்ள போய் டீ பிஸ்கெட் எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். வாங்க நம்ம போகலாம். டீ குடிக்கிற ஷாப் பேர் வந்து Black Pekoe. Black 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 black. இதுதான் சவுத் இந்தியாவோட பெஸ்ட் டீன்னு போட்டுக்கு. வாங்க போயிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த கடையில வந்து ஒரு டீ வந்து 12 பீஸ். நிறைய Tea Varieties. வாங்க போயிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நீங்க என்ன டீ குடிச்சீங்க?
நான் வந்து சாக்லேட் டீ குடிச்சேன். அது வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அது வந்து must try.
Hello daddy.
Tea is a religion of the art of life. Vera level number tea Vijay. Literally the best tea in this Pallikaranai area. Chocolate tea you should try, but must try by Chittu. Chicken samosa super tasty, yummy coffee for your pain relief.
இந்த ஷாப்ல நிறைய பேர் டீ குடிச்சிட்டு அவங்களோட ஃபீட்பேக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. டீ ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த ஏரியால இந்த ஷாப்னா பெஸ்ட் ஷாப்னு சொல்லியிருக்காங்க. அதுல கியூபிக் லேக்ல பார்க்கலாமா?
இந்த ஷாப்ல நிறைய வெரைட்டிஸ் பிஸ்கெட்ஸ் இருக்கு. Chocolate biscuits, fruit biscuits, ragi biscuits, peanut biscuits, Osmania biscuits, rusk, அப்புறம் samosa, Kerala special bajji, chicken samosa எல்லாமே இருக்கு. நான் கூட இன்னைக்கு சிக்கன் சமோசா டேஸ்ட் பண்ணி பார்க்க போறேன். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இவங்கெல்லாம் சிட்டு அண்ணா எனக்கு பிஸ்கெட்ஸோட வெரைட்டிஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க.
இது வந்து ஜீரா பிஸ்கெட். இது வந்து 5 ருபீஸ் தான். இது வந்து கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். பீனட் பிஸ்கெட் இது வந்து 5 ருபீஸ் தான், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அப்புறமா வந்து இது வந்து ஃப்ரூட் பிஸ்கெட், ஃப்ரூட் அதில் நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்கும். அப்புறமா இந்த மாதிரி டூட்டி ஃப்ரூட்டி அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கும். இது 5 ருபீஸ். அப்புறம் ராகி பிஸ்கெட், இதுவும் சாக்லேட் பிஸ்கெட் மாதிரி தான் இருக்கும். அப்புறமா இது வந்து ஆஸ்மானியா, இது வந்து சாக்லேட், இது வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இது வந்து மூணு சாக்லேட், ஓகே, மூணு பிஸ்கெட், இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து கோகனட் பிஸ்கெட், இது வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அப்புறம் இது வந்து சமோசா. சமோசா வந்து பெருசு வந்து 25. அப்புறம் இது பழம்பொரி, அப்புறமா உண்ணியப்பம். இது வந்து ரஸ்க்கு 5 ருபீஸ்.
Thank you அண்ணா. என்ன டீ வெரைட்டிஸ்லாம் இருக்குன்னு சொல்றீங்களா?
டீ வெரைட்டிஸா? சாக்லேட் டீ இருக்கு, பிளெயின் டீ இருக்கு, ரோஸ் டீ இருக்கு, ஏலக்காய் டீ இருக்கு, ஜிஞ்சர் டீ இருக்கு.
இந்த கடையில வந்து எந்த டீ ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் கேட்குறீங்களா? Black buster ginger lemon with honey.
இந்த ப்ரைஸஸ்லாம் எவ்வளோ?
20, 25 rupees.
இந்த குட்டி பசங்களுக்கு நீங்க என்ன வச்சிருக்கீங்க கடையில?
இந்த கடையிலையா? ஜூஸ் இருக்கு, ஸ்நாக்ஸ் இருக்கு, மொஜிட்டோஸ் இருக்கு, சாக்லேட் டீ, சாக்லேட் பிஸ்கெட்ஸ் இருக்கு.
Thank you.
Thank you.
இந்த Pallikaranai Black Pekoeல என்னென்ன Tea Varieties இருக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கொஞ்சம் 20 வெரைட்டி ஆஃப் டீ இருக்கு. இதில் வந்து வித்தவுட் மில்கில் வந்து ஒரு 10 வெரைட்டி ஆஃப் டீ இருக்கு. அதில் வந்து ஹெல்த்தியாக குடிக்கிறது ஒரு 10 varieties.
அதெல்லாம் என்னென்ன
Ginger lemon grass இருக்கு, ஜிஞ்சர் துளசி இருக்கு. அதெல்லாம் ட்ரை பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ப்ரோ, இந்த சோமபானம்னா என்ன ப்ரோ? சோமபானத்துல என்னென்னலாம் ஆட் பண்றீங்க, அது எப்படி ப்ரிப்பேர் பண்றீங்கன்னு சொல்லுங்க.
ஸோ சோமபானம் பார்த்தீங்கன்னா வித்தவுட் மில்கில் இருக்கு, சில்லாக இருக்கு, ஹாட்டாகவும் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சுக்கு, வால்மிளகு, வெற்றிலை, அப்புறம் ஏலக்காய், நாட்டு சர்க்கரை ஆட் ஆயிடும். இந்த கோல்டு டைம்ல ரொம்ப நல்லது குடிக்கிறது உடம்புக்கு. இதுதான் இந்த கடையோட சிக்னேச்சர் ட்ரிங்காக இருக்கும்.
எவ்வளோ ப்ரைஸ் ப்ரோ?
அது 20 ருபீஸ் இருக்கு, 15 மீடியமும் இருக்கு, லார்ஜும் இருக்கு. 15 அண்ட் 20 தான்.
இப்போ ரோஸ் மில்க், பாதாம் மில்க் பார்த்தீங்கன்னா மீடியம் இருக்குது, லார்ஜ் இருக்குது. மீடியம் 250 ml வரும். லார்ஜ் வந்து 350 ml வரும். காஸ்ட் வந்து 20, 50 அந்த ரேஞ்சில் தான் வரும்.
எனக்கு ஒரு பிளேட் சிக்கன் சமோசா கொடுங்க. டேடிக்கு டீ சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சு. அங்கிள் டீ இன்னும் வரல.
பண்றீங்க? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? என்னடா அது?
Rose milk.
எப்படி இருக்கு?
Best tea in the area.